கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கூட ஒரு வேத பகுதியை தியானிக்க போறோம். அது என்னவென்றால், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த கடைசி காலத்திலே அநேக கள்ள கிறிஸ்துக்கள் எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக கள்ள திரு தீர்க்கதரிசிகள் இன்னைக்கு எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. இது கடைசி காலம். இந்த காலம் பொல்லாத காலம். இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ளே அநேகர் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பவுல் சொல்லுகிறார், நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும் என்று பவுல் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு பாருங்கள், அநேக சபைகளுக்குள்ளே இன்னைக்கு ஓநாய்கள் புகுந்து கொண்டு இன்னைக்கு ஆடுகளை பீறி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஏனென்றால் வேதத்திலே ஒரு பகுதி நமக்கு எடுத்து காட்டுகிறது. அது என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே மத்தேயு குறிப்பிடுகிறார். என்ன குறி என்ன குறிப்பிடுகிறார்? வாசித்து பார்ப்போமானால் நீங்கள் வேத பகுதியை எடுங்கள். மத்தேயு ஏழாம் அதிகாரத்திலே வேதம் சொல்லுகிறது, பதினஞ்சாம் வசனத்திலே, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், ஏனென்றால் உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது பிரியமானவர்களே. இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்குள்ளே இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்குள்ளே இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். இதை நாம் அறிகிறோமா? இதை நாம் கண்டுபிடிக்கிறோமா? அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், ஆவிகளை பகுத்தறிகிற வரங்களை கொடும் என்று சொல்லுகிறார். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். இன்னைக்கு ஏன் கிறிஸ்துவ ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள்? இன்னைக்கு கிறிஸ்துவத்திலே இப்படிப்பட்ட காரியங்கள் ஏன் நடந்து கொண்டிருக்கிறது? இதுக்கு எல்லாம் காரணம் நீங்கள் இடம் கொடுத்ததுனாலதான் இதனுடைய விளைவு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காலத்திலே அநேகர் வருவார்கள். ஏனென்றால் இயேசு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்?
கடைசி காலத்திலே நானே கிறிஸ்து என்று என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று அநேகர் புறப்பட்டு வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. இன்னைக்கு அநேக கிறிஸ்து கள்ள கிறிஸ்துகள் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சபைகளுக்குள்ள ஓநாய்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சபைகளுக்குள்ள வஞ்சிக்கப்படுகிற ஒரு ஊழியக்காரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இதுக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இப்போ இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் என்று வேதம் சொல்லுகிறதே, இது உதாரணத்துக்கு நான் ஒரு காரியத்தை உங்களிடத்துல சொல்லுகிறேன். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கள்ள தீர்க்க தரிசிகள் அப்படி என்றால் என்ன? அப்போ நல்ல தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்களா? நிச்சயம் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. எப்படி? எலியாவை எடுத்துக்குங்க, அவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி தான். எலிசாவை எடுத்துக்குங்க, அவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி தான். எரேமியாவை எடுத்துக்குங்க, அவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி தான். இப்படி பல தீர்க்கதரிசிகள் வேதாகமத்தில் இருக்கிறார்கள். அப்போ கிறிஸ்தவத்துக்குள்ள இப்படிப்பட்டவர்களை இருப்பார்களானால் அவர்களை எப்படி கண்டுபிடிக்க வேண்டது, எப்படி கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களை எப்படி நாம் கண்டறிய வேண்டும், எப்படி அப்படிப்பட்ட உபதேசத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நன்றாய் அறிந்து பார்த்தீர்களானால் அதை கண்டுபிடிப்பீர்கள். அதுவே கீழே இருக்கிற ஒரு வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அதுவே மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே ஏழாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். சொல்லுகிறது, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று சொல்லுகிறது. அப்போ வேதம் தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது, அவர்களுடைய கனிகளினாலே தான் நாம் நம்ம அவர்களை அறிய முடியும். இப்போ ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்கள். இப்போ கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை நாம் எப்படி கண்டுபிடிக்க வேண்டும்? இதுக்கு ஒரு உதாரணம். இப்போ நாம் இருக்கிற இந்த தமிழகத்தில முன்னே ஒரு நல்ல நோட்டு நாம் இப்போ கூட பாக்கெட்ல வைத்து கொண்டிருப்போம். ஒரு நல்ல நோட்டு, ரூபாய் நோட்டு நாம் வைத்து கொண்டிருப்போம், புரியுதுங்களா? ஆனால் நான் நடந்து போகும்போது ஏதோ ஒரு ரூபா நோட்டு கீழே கிடைக்கிறது. அதை நாம் ரூபா நோட்டு என்று எடுத்துக்கொள்ளுகிறோம். அதை பாக்கெட்டிலும் வைத்துக்கொண்டு வீட்டுக்கு போய் விடுகிறோம். ஆனால் அது கடைசியில நம் வீடுகளில போய் பார்த்து அந்த காசை எடுத்து பார்த்தால் அப்பொழுது அது தெரிகிறது, அது கள்ள நோட்டு என்று தெரிகிறது. அப்போ நாம் எப்போ வஞ்சிக்கப்படுகிறோம்? அதை எடுக்கும் போது நாம் வஞ்சிக்கப்படுகிறது இல்லை. அதை வீட்டில கொண்டு போய் பார்க்கும் போதுதான் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். அப்பதான் நமக்கு தெரிகிறது இது கள்ள நோட்டு. நீங்க கூட பாத்தீங்கன்னா ரூபாய் நோட்டுகளுக்குள்ள, ஒரிஜினல் நோட்டுகளுக்குள்ள ஒரு கட்டுல எங்கேயோ ஒரு மூலையில கள்ள நோட்டு இருக்குங்க. அதை கண்டுபிடிக்க முடியுமா? ஆனா பார்க்கறதுக்கு பார்க்கறதற்கு அந்த கள்ள நோட்டு அந்த நல்ல நோட்டு மாதிரியே இருக்கும். எப்படி தெரியுமா? நாம் ரூபா நோட்டை எண்ணும் போது எண்ணினே இருப்போம். நடுவுல ஒரு நோட்டு வரும், அதுவும் நல்ல நோட்டு என்று தான் சொல்லி நாம் எண்ணி தள்ளி கொண்டு போய்கினே இருப்போம். அப்போனா இதுல இருந்து என்ன புரிகிறது? நாம் வஞ்சிக்கப்படுகிறோம் என்று புரிகிறது. ஒரு நாள் வரும், அந்த ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு போய் ஒரு ஒருவர் இடத்திலோ அல்லது ஒரு பொருளையோ நம் மொத்தமா அந்த ரூபாய் நோட்டை கொடுத்து வாங்கும் போது அந்த கடைக்காரர் அந்த அந்த பணத்தை எண்ணி பார்க்கும் போது தான் அந்த அவர் தெளிவா இருந்தார்னா அந்த பணத்தை எண்ணி பார்க்கும் போது அவர் கண்டுபிடிப்பார், இது கள்ள நோட்டு உனக்கு எப்படி வந்தது என்று கண்டுபிடிப்பார். அதே போலதான் சொல்லுகிறேன், இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ள அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். இவர்கள் சபைகளுக்குள்ளே இருக்கிறார்கள், இவர்கள் ஊழியக்காரருக்குள்ளே இருக்கிறார்கள், இவர்களுக்கு கள்ள ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா பிரியமானவர்களே? நாம் கண்டுபிடிக்க வேண்டும், நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் வஞ்சிக்கப்பட்டால் மீண்டும் நாம் அதிலிருந்து தப்பித்து வருவது முடியாத காரியம். வேதத்தை நன்றாய் வாசித்து பாருங்கள். இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறேன், நீங்கள் எடுத்து வாசிங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லுகிறது, பதிமூணாம் அதிகாரத்துல, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரத்துல அதிலே பதினோராம் வசனத்துல சொல்லப்படுகிறது, பின்பு வேற ஒரு மிருகம் பூமியில இருந்து எழும்ப கண்டேன், அது ஒரு கொம்புகளுடையதா அது இரண்டு கொம்புகளுடையதா இருந்தது, வலு சர்பத்தை போல பேசினது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், ஆனால் உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். பிரியமானவர்களே, எச்சரிக்கையா இருங்கள், நன்றாக ஆராய்ந்து பாருங்கள். யார் எது சொல்லுகிறார்களோ அதை கேட்டு தலையை ஆட்டி விடாதீர்கள். யார் எது சொன்னாலும் வேதத்தை நன்றாய் அறிந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுடைய கனிகளினாலே நீங்கள் அவரை அறியுங்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நீங்கள் பாருங்கள். இன்னைக்கு கள்ள தீர்க்கதரிசிகளினாலே சத்தியத்தை விட்டு விலகி ஒதுங்கி போனவர்கள் இன்னைக்கு அநேகர்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படி நாம் வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது, அப்படி நாம் ஒதுக்கப்பட்டு போகக்கூடாது. ஏனென்றால் எச்சரிக்கையா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் வேதத்தை நீங்கள் வாசிங்கள், வேதத்தை நீங்கள் படிங்கள். ஆண்டவர் உங்களிடத்தில் பேசுவார். ஆண்டவருக்கு உங்களுக்கு உண்டான காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஏனென்றால் இது வஞ்சிக்கப்படுகிற காலம். எல்லாருமே பார்க்கறதற்கு ஆட்டுத்தோலை போத்தி கொண்டுதான் வருவார்கள்.
எவர்கள் உண்மை உள்ளவர்கள், எவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று கண்டுபிடிக்கிறது உங்ககிட்ட இருக்கிறது. அவர்களை கண்டுபிடித்து நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். அவர்கள் எப்படி பேசுவார்களானால் சர்பத்தை போல பேசுவார்களாம். ஆனா ஆட்டுத்தோலை ஆட்டு கொம்புடையதா இருந்தது, ஆட்டுத்தோலை தான் போத்துப்பாங்க. ஆனா சர்பத்தை போல பேசுவாங்களாம். அப்படிப்பட்ட உபதேசங்களுக்கு நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதீர்கள் பிரியமானவர்களே. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏன்னா இது காலம் அப்படி, இது காலம் அப்படி. ஒருவரும் வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவரும் வஞ்சியாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஒருவரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். ஏனென்றால் வேதத்தை நீங்கள் அறிந்து பாருங்கள். இன்னைக்கு அப்படிதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவாராக, உங்களை நடத்தி பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.